Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. நம்ம இன்னிலேருந்து வந்து தினப்பலன்கள் அப்படின்றது பதிவு நம்ம போடுறோம். தினமும் வந்து அது காலையில் வந்து உங்களுக்கு முழுமையான வீடியோவாக உங்களுக்கு ஒளிபரப்பாகும். AMARNAATH ASTRO subscribe பண்ணியிருக்கவங்க தினமும் பார்க்கலாம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராசிக்கு ஒரு நிமிடத்தில் பலன்கள் இன்றைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மேஷம் ராசிலேருந்து மீனம் ராசி வரைக்கும் 12 ராசி இல்லைங்களா? 12 ராசிக்கு 12 நிமிஷத்தில், ஒரு ராசிக்கு ஒரு நிமிடத்தில் பலன்கள். இன்றைய பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா, எந்த விதமாக சாதகமாக இருக்கும், எதில் வெற்றி கிடைக்கும், அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்னு சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக வழங்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம AMARNAATH ASTRO சேனலோட நோக்கம் உங்களுக்கு தெரியும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கும். நம்ம பழைய பதிவை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஜோதிட அறிவு மட்டுமில்லை, உங்களுடைய சுற்றத்தினருக்கும் நண்பர்களுக்கும் உங்களுடைய ஜோதிடம் அறிவு மூலம் எப்படி அப்ளிகேஷன் பண்ணி, அதாவது எப்படி அப்ளை பண்ணி அதை வந்து பலன் எடுக்கிறது அப்படின்றது தான் நம்மளோட நோக்கம். அதை சம்மந்தமான வீடியோ தான் இப்போது பழைய வீடியோவில் இருக்குது. பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து பதிவுக்கு போகலாம். நாளைக்கு, அதாவது நாளைக்கு இல்லை, இன்னைக்கு வந்து 30 ஆகஸ்ட் 2025 சனிக்கிழமை. ஸோ சனிக்கிழமை இன்றைக்கி வந்து என்ன சொல்லுது ஜாதகம்? விசுவாசுவ வருடம் ஆவணி மாதம் 14ஆம் நாள் வளர்பிறை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரன் இருக்கிறது வந்து விருச்சிகம் ராசியில் விசாகம் நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. 6:01 சூரிய உதயம் நடக்குது. அப்போது வந்து இந்த மாதிரி பொசிஷனில் இருக்குது. இப்போ சந்திரன் வந்து விசாகம் நட்சத்திரம், அதாவது குருவோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது இந்த நாள் வந்து ஆரம்பிக்குது. சரிங்களா? இப்போ சந்திரனை வச்சு தான் நம்ம பலன் எப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். சூரிய உதயம் 6:01. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா வந்து மகேந்திர யோகம். இன்றைக்கி வந்து அதை தவிர பார்த்திங்கன்னா திதி வந்து சப்தமி, அப்புறமா கரசை கரணத்திலிருந்து வனசை கரணம், இரண்டு கரணமும் இன்றைக்கி இருக்குது. காலையில் 9:35 வரைக்கும் கரசை கரணம், வனசை கரணம் 10:47 வரைக்கும். விசாகம் நட்சத்திரம் 2:37 வரைக்கும் மதியானம் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அனுசம் நட்சத்திரம், அதே விருச்சிக ராசி தான். பிளானட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளானட்ஸ் வந்து சந்திரன் மட்டும் தான் நம்ம சொன்னோம். சனி வந்து வக்ரமாக மீனத்தில் இருக்கார். அதை தவிர ராகுவும் நார்மலாகவே வக்ரம் தான், அவர் கும்பத்தில் இருக்கிறாரு. கும்பத்தில் ராகு இருக்கும்போது கேது வந்து சிம்மத்தில் சூரியன் கூட சேர்ந்துருக்கு. சுக்கிரனும் புதனும் வந்து கடகத்தில் இருக்குது. குரு வந்து மிதுனத்தில் இருக்குது. சரிங்களா? இதுதான் வந்து பிளானட்ரி பொசிஷன். சனி செவ்வாயை விட்டுட்டோம். செவ்வாய் பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும்? மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா பொதுவாகவே சனி வந்து 12ல் இருக்குது. 11வது அதிபதி 12ல் இருக்கும்போது செலவு அதிகமாக இருந்தாலும் வந்து அது வந்து சில சமயங்களில் வந்து தேவையில்லாத செலவாகுது. ஏன்னா வந்து செவ்வாய் வந்து சனி மேலே பார்க்குறாரு. சந்திரனும் பார்த்தீங்கன்னா 8ல் இருக்கிறதொட்டு, சந்திரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கிறதொட்டு அவங்களுக்கு மறைமுகமான வருமானம் வந்து இன்றைக்கி வந்து சேரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் போட்டுருந்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இம்ப்ரூவ் ஆகி நீங்கள் கிளியர் பண்ணிங்கன்னா இன்றைக்கி அதிகமான லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து புதையல் அது மாதிரி யோகம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்றைக்கி அது கிடைக்கும். புதையல்ன்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளாக கடன் கொடுத்து வரலைன்னா இன்றைக்கி வந்து அந்த கடன்கள் வந்து வசூலாகும். அதுவும் ஒரு புதையல் மாதிரி தான், அது உங்களுக்கு தெரியும். வராத ஒரு பணம் வந்ததுனாவே அது புதையல் தானுங்களே. அதனால் மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி அஷ்டமத்தில் சனி இருக்கே, அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அஷ்டமத்தில் சந்திரன் இருந்தாலும் நல்ல யோகம்தான். ஏன்னா வந்து அந்த அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சந்திரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து 6ல் இருக்குது. 6 8ன்றது வந்து விபரீத ராஜயோகமாக செயல்பட்டு குரு நட்சத்திரத்தில் இருக்கிறதொட்டு, குரு நட்சத்திரம்னா விசாகம் நட்சத்திரத்தில் இருக்கிறதொட்டு மேசம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள் இன்றைக்கி கிடைக்கும். இதே பார்த்திங்கன்னா ரிஷபராசி அதிபதி சுக்கிரன் வந்து 3ல் இருக்கிறாரு. அதனால் வெளிநாடு வெளிமாநில தொடர்பு மூலமாக இவங்களுக்கு வியாபாரம் பண்ணால் பிஸ்னஸில் ப்ராஃபிட் இருக்கும். வேலை செஞ்சால் என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை செஞ்சால் வந்து இன்றைக்கி ஒர்க் லோடு அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் அது மாதிரி வர வேண்டியது இருந்தால் இன்றைக்கி அதை பற்றி பேசுவாங்க. சரிங்களா? ஏன் ப்ரொமோஷன் பற்றி பேசுவாங்கன்னா, உங்களோட 6வது அதிபதியும் சுக்கிரன் தான், அவர் 3ல் இருக்கிறத விட்டு அதை பற்றி இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா புதன் கூட சேர்ந்துருக்கு. புதன்றது 2 5வது அதிபதி, 2 6 தொடர்பு சேர்ந்து இருக்கிறத விட்டு இன்றைக்கி அது போன்ற விஷயங்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு அவர் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிலே வந்து இன்றைக்கி மட்டும் குரு இல்லை, நேத்தோன் குரு மிதுன ராசியில் தான் திக்பலமாக இருந்தார். ஆனால் சந்திரன் பார்த்திங்கன்னா 6ல் செவ்வாய் வீட்டில் இருக்கிறாரு. சில கடன்கள் இருந்ததுன்னா அந்த கடன்கள் வந்து நீங்கள் அடைக்கிறதுக்கான முயற்சி செஞ்சீங்கன்னா இன்றைக்கி அடைக்கலாம் பழைய கடன்கள். அது தவிர பார்த்திங்கன்னா இன்றைக்கி சந்திரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் 4ல் இருக்கிறத விட்டு புதுசாக வீடு கட்டணும், லேண்டு வாங்கணும், லோனு வாங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிங்கன்னா இன்றைக்கி லேண்டு வீடு கட்டுறதுக்குரிய பணம் வந்து உங்களுக்கு சேங்ஷன் ஆகும். இது வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு. அடுத்து கடக ராசிக்காரங்களுக்கு, கடகராசி அதிபதி 5ல் இருக்கிறதோட்டு இன்றைக்கி அதிர்ஷ்டம் கிடைக்கும். குழந்தைங்களால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக பெண் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பெண் வீடு விருச்சிக வீடு. அது தவிர பார்த்திங்கன்னா சந்திரனும் பெண். 5வது வீட்டில் சந்திரன் இருக்கிறதோட்டு உங்கள் ராசி அதிபதியும் அவர் தான். சந்திரனும் பார்த்திங்கன்னா குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதோட்டு அவங்களுக்கு நல்ல விதமான பலன்கள், உங்களுக்கு உங்கள் குழந்தைங்க மூலமாக மகிழ்ச்சியும் சிறப்பும் கிடைக்கும். யங்ஸ்டருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லவ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இன்றைக்கி சக்ஸஸ் ஆகும். ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இன்றைக்கி பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அஷ்டமத்தில் சனி இருக்குது அப்படின்ற பொது பலன்லாம் விட்டுருங்க. இன்றைக்கி வந்து சிம்ம ராசிக்கு 4வது வீட்டில் சந்திரன் இருக்கிறதொட்டு அவங்களோட தாய் மூலமாக சிறப்பான பலன்கள் இருக்கும். நீச்சமான சந்திரன் எப்படி சிறப்பானது கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு 9வது அதிபதி, அதாவது 5வது அதிபதி வந்து குரு இல்லைங்களா, குருவோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது அவங்க மூலமாக, இவங்க தாய் மூலமாக இவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இது தவிர இவங்களுக்கு வீடு நிலம் போன்றவற்றை முயற்சி செஞ்சாங்கனாலும் அதற்குரிய வருமானம் வந்து சேரும். தொழில் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா சந்திரன் தொடர்புடைய உணவு சம்மந்தப்பட்ட தொழில் மூலமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கன்னிராசி. கன்னிராசிலே செவ்வாய் இருக்குது. செவ்வாயின்றது 8வது அதிபதி சனி பார்வையில் இருக்கிறதோட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் 3ல் இருக்கிறதோட்டு உங்களுடைய சகோதரர் தொடர்பு மூலமாக, அதாவது இளைய சகோதரர் மூலமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். வெளிநாடு வெளி மாநில முயற்சி செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி வந்து அதற்குரிய தகவல் வந்து சேரும். புதுசாக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு பப்ளிக் சர்வீஸ் அது மாதிரி வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இன்றைக்கி நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து சந்திரன் 2ல் இருக்கிறதோட்டு உங்களுக்கு வியாபாரம் தொழில் எது பண்ணியிருந்தாலும் இன்றைக்கி வந்து அதன் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி முடிவுக்கு வரும். ஏன்னா 2ல் இருக்க சந்திரன் 10வது அதிபதியாக இருக்கிறதொட்டு உங்களுக்கு வந்து அதன் மூலமாக பிரச்சனைகள் இருந்ததுன்னா சரி பண்ணுவார். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிலேயே சந்திரன் இருக்கிறதொட்டு இன்றைக்கி வந்து சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வெளிநாடு வெளி மாநில தொடர்பு மூலம் கிடைக்கும். இது தவிர 5ல் இருக்க சனி வக்ரமாக இருந்தாலும் உங்கள் லக்னாதிபதி ராசியாதிபதி செவ்வாயை பார்க்குறதொட்டு உங்களுக்கு வந்து லாபம் வந்து கொஞ்சம் ஸ்டக் ஆனாலும் நாள் முடிவில் சிறப்பாக வந்து சேரும். அடுத்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் 12ல் இருக்கிறதொட்டு சுப செலவுகள் வரும். பணம் இருந்தால் தானே செலவு வரும். அதனால் உங்களுக்கு பணமும் கிடைக்கும், செலவும் இருக்கும். ஏன் பணம் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, 11வது அதிபதி சுக்கிரன் 8ல் இருக்கிறதொட்டு உங்களுக்கு மறைமுக தொடர்பு மூலமாக பணம் வந்து சேரும். 7வது அதிபதியும் 10வது அதிபதியும் புதன் கூட சுக்கிரன் இருக்கிறதொட்டு இந்த பலன்கள் வந்து சிறப்பானதாக இருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அடுத்து மகர ராசி. மகர ராசி ஏழரை சனி முடிஞ்சும் நல்லது இல்லையே அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஓரளவு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்கள் ராசி அதிபதி 3ல் இருக்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்கு சந்திரன் 11ல் இருக்கிறதொட்டு உங்களுக்கு லாபம் வந்து வியாபாரம் மூலமாகவும் கிடைக்கும். உங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வேலை மூலமாகவும் இன்றைக்கி வந்து ஒர்க் லோடு குறைஞ்சி நல்ல விதமாக நடக்கும். மகர ராசிக்கு வந்து 2ல் ராகு இருந்தாலும் உங்களுக்கு மறைமுகமான பணம் வந்து கிடைக்கணும்னா இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான முயற்சி செஞ்சிங்கன்னா கிடைக்கும். அடுத்து கும்பராசி. கும்பராசி 7ல் சனியில் 2வதுல சனி இருக்குது, 8ல் செவ்வாய் இருக்குது. இதை மாதிரி ஆக்சிடெண்ட் அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு 6வது அதிபதி 10ல், அதாவது சந்திரன் 10ல் இருக்கதும் சுக்கிரன் புதன் வந்து 6ல் இருக்கதும் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா இன்றைக்கி குழந்தை பிறக்கிறதுக்கான அறிகுறிகள் தோன்றும். இதை தவிர கல்யாணம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் சூரியன் 7ல் இருக்கிறதோட்டு கல்யாண முயற்சி திருமண முயற்சியில் இருக்கவங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி கல்யாணம் நடந்துடாது, வரன்கள் அமையும். அடுத்து மீனராசி. மீனராசிக்கு ஜென்ம சனி இருந்தாலும் சந்திரன் வந்து 9ல் 5வது அதிபதி இருக்கிறதோட்டு இன்றைக்கி அதிர்ஷ்டஸ்தானம் வேலை செஞ்சு பாக்கியஸ்தானமும் தொடர்பு இருக்கிறதோட்டு 5, 9 தொடர்புனால உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் எது பண்ணிங்கனாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து ஜென்ம சனி 7ல் செவ்வாய் இருக்கிறது அதெல்லாம் இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகாது. இன்றைக்கி நாள் வந்து சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சி நீங்கள் பண்ணிங்கன்னா அது வெற்றி கிடைக்கும் இன்றைக்கி. ஏன்னா ராகு 12ல் இருக்கதும் குரு வந்து 4ல் இருக்கிறதும் புதிய முயற்சிக்கு இன்றைக்கி ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா சந்திரன் வந்து 9ல் இருக்குது, நீச்சமாக இருந்தாலும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இதுதான் இன்றைக்கி அதாவது 30 ஆகஸ்ட் 2025 பலன்கள். இந்த பலன்கள் பதிவுகள் தினப்பலனாக தினமும் வரும். அதனால் சப்ஸ்கிரைபர் காலையில் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா AMARNAATH ASTROல உங்களுக்கான பலன்கள் உங்களோட ராசிக்கு எந்த நிமிஷத்தில் வருது, ஒரு நிமிஷத்திற்கு ஒரு ராசிக்கான பலன் இருக்குது இல்லைங்களா, நீங்களே நகர்த்தி கூட பார்த்துக்கலாம். சரிங்களா? இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து ராசியினரும் சிறப்பாக இருக்க AMARNAATH ASTRO வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.